ஆரம்பிக்கலாங்களா?
நீங்க சீமான் அண்ணனை பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண, நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறாங்க. நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க.
I don't know acid. My booze don't need nobody.
Coimbatore பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை களம் கண்ட தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அவரை எதிர்த்து களம் கண்ட திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இந்த நேர நிலவரப்படி முன்னிலையில் இருக்கிறார்.
நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
ஆனால் நாம் தமிழர் கட்சி களத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்தேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க. தமிழக அரசியலில் நேர்மையாக வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
ஜெயம் ஜெய ராம ஜெயம் ஜெய ரே இந்த புடி விட்டுட்டு வாங்குறான்னு சொன்னா விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களடா. அப்போ
நல்லவனா இருந்தா ஆண்டன் விட்டு வைப்பான். எல்லாம் ஐயாவுக்கு செஞ்ச பாவையா
தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு. ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
என்ன அவ்வளவு பாக்குற மாதிரி நார உனக்கு கொடுக்கறதே ஓசிட்டி, இதுல தர்மம் பண்றீங்களா? தர்மம்
எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம
கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை.
நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டே.
ஏலா, என்ன சாப்பாடு? இதே தலைக்கறி கூட்டு, நெஞ்செலும்பு சூப்பு, குடல் குழம்பு, அப்ப ஈரலே.
பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தல்களில் பாமகவுக்கு வெற்றி சாத்தியமாகவில்லை.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தானே வந்திருக்கிறேன்.
தேர்தலில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகார அங்கீகாரத்தை பெறுகிறது.
தொடர்ந்து முன்னிலை வகித்த சௌமியா அன்புமணி தோல்வியை தழுவியிருக்கிறார். பாரி
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
不种了，不种了，我们农民太难了。
இல்ல வர வழியில ஒரு நாய் குறுக்க வந்துடுச்சு.
நாயா? உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் ஆகல, இந்த நாய்க்கு தான் வாய் மூக்கு காதுலாம் ரத்தமா ஊத்தின்னு இருக்குது.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும்.
உனக்கு மட்டும் தான் குறி பார்த்து தெரிய தெரியுமா? எனக்கு தெரியும்டா.